இறைவனோட அருளால் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஒரு ஆத்மா தன்னோட உடம்பு விட்டு யமலோகத்துக்கு போகிற பயணத்தை தான் வந்து நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒரு நாளைக்கு 247 காத தூரம் அப்படின்ற கணக்கில் ஒரு நாளைக்கு 3952 கிலோமீட்டர் பயணம் பண்ணி இந்த ஆத்மா வந்து மாதத்துக்கு ஒரு இடமா 12 இடத்த கிராஸ் பண்ணி தான் யமலோகத்துக்கு வந்து இந்த ஆத்மா போய் சேருது. அந்தந்த நகரத்தில் அந்த ஆத்மா தங்கும்போது மகன் கொடுக்குற பிண்டத்தை சாப்பிடுது. வழியில் கஷ்டமான பயணத்தை இந்த ஆத்மா ரொம்ப அனுபவிக்குது. அப்பப்போ அந்த வழியில் மகன் கொடுக்குற அந்த ஊனமாசிக பிண்டம் அப்படின்ற அந்த பிண்டத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அமைதி அடையுதுன்னு பார்த்தோம். மொதல் மாதம் சௌமியபுரத்தில் இந்த ஆத்மா தங்கியிருந்ததையும், அங்கிருந்து அப்படியே 6வது மாதம் கிரௌஞ்சபுரம் அப்படின்ற இடத்துல இந்த ஆத்மா வர வரைக்கும் பார்த்தோம். அடுத்து யமனோட தம்பி சித்திரன் தங்கியிருக்கிற சித்திரபவனம் அப்படின்ற இடத்துக்கு இந்த ஆத்மா போய் அங்கே 6வது மாத ஊன மாசிக பிண்டத்தை வந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஆத்மா 12 இடத்த கிராஸ் பண்ணி யமலோகத்துக்கு போகுது. ஒரு மாதத்துக்கு ஒரு இடமா தங்குறதுனால அந்தந்த இடத்துல தங்கும்போது அதுக்கு பிண்டமாக நம்ம கொடுக்குறது மாசிக பிண்டம், அது வந்து 12. அடுத்து இந்த ஆத்மா பயணமாக போயிட்டுருக்கும்போது வழியில் இந்த ஆத்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிண்டம் கிடைக்கிறதுக்கு, பசி அடங்குறதுக்காக கொடுக்குற பிண்டம் அது வந்து ஊன மாசிக பிண்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு வருஷத்தில் 16 தடவை நாம் இறந்தவங்களுக்கு பிண்டம் கொடுக்கணும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. ஸ்க்ரீனில் இது கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து இருக்கும். இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பெருமாள் கருடன் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து எல்லா மக்களுக்குமே பொதுவான விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. சில பேர் தர்ப்பணம் கொடுக்கும்போது இந்த முறையை வந்து பின்பற்றுறாங்க, அதாவது இந்த 16 தடவை பிண்டம் கொடுக்குற முறையை. சில பேர் வந்து இந்த இதெல்லாம் வந்து நம்ம சமூகத்துக்கு வராது, அதெல்லாம் வேறு சமூக மக்கள் தான் அந்த மாதிரிலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது, இது வந்து எல்லாத்துக்குமே பொது அப்படின்னு பெருமாள் சொல்கிறாராம். இந்த பதிவில் வைதரணி அப்படின்ற ஒரு நதியை பற்றியும், அதுக்கடுத்து இந்த ஆத்மா அடுத்தடுத்து எந்தெந்த நகரங்களை அடுத்த 6 மாதம் கிராஸ் பண்ணி போகுது அப்படின்னும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சித்திரபுவனத்தை கடந்து இந்த ஆத்மா ஒரு நதிக்கரையில் வந்து நிற்கிது. நியாயமாக பார்த்தா இந்த ஆத்மாவுக்கு சந்தோஷம் தானே வரணும். ஏன்னா வழிநெடுகில் பசி தாகத்தோடையே இந்த ஆத்மா வந்து பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு நதி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நதியில் இருக்கிற தண்ணியை நல்லா இஷ்டத்துக்கு வாரி குடித்து சந்தோஷப்பட்டுக்கலாம்ல, அடுத்த பயணத்தை கொஞ்சம் தெம்பாக பண்ணலாம்ல அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போது இன்னும் பயம் ஜாஸ்தி, இன்னும் வேதனை அதிகமாகுமா. இந்த நதியை விட ஆரம்பத்தில் சௌமியபுரத்தில் ரத்தமழை பேஞ்சு ரத்தமே சேரும் சகுதியமாக இருந்துச்சு. குடிக்கிறதுக்கு கூட முடியாமல் தண்ணியெல்லாம் வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சு.
அந்த இடம் வந்து எவ்வளவோ மேலு அப்படின்னு சொல்லி இந்த ஆத்மா நினைக்குமா. எல்லாத்தையும் என் இஷ்டத்துக்கு அதிகாரம் பண்ணி என் கையில் அடக்கி வச்சுருந்தேன். என்னை எதிர்த்து கேள்வி கேட்கவே ஆள் இல்லாமல் ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன். என் மேலே இந்த அசிங்கம்லாம் படணுமா அப்படின்னு இந்த ஆத்மா வந்து கதறுமா. இதுக்கு முன்னாடி போட்ட பதிவில் வந்து யாமிய நகரத்தை பற்றி நாம் சொல்லியிருந்தோம். அது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பிரேதங்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அங்கே வந்து புஷ்பபத்ரை அப்படின்ற ஒரு நதியும் வடவருட்சம் அப்படின்ற ஒரு மரமும் இருந்ததாக வந்து பார்த்தோம். இந்த புஷ்பபத்ரை அப்படின்ற நதியை பற்றி விகாரமாக எதுவுமே வந்து சொல்லலை. யமதூதர்கள் ஆத்மாக்களை இந்த வழியாக தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் ஏன் யாமிய நகரத்தில் மட்டும் பிரேதங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குது? ஒருவேளை நதி இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக இருக்கலாம். இந்த நதியை கடந்து போகிறதுக்கு அந்த நதியில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தண்ணியை குடிச்சிட்டு பசியிலையாவது திரிஞ்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு அங்கே இருக்காங்களா என்னவோ தெரில. ஏன்னா இந்த வைதரணி நதி வந்து 16,000 படகோட்டிகளோட பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பான வகையில் வந்து இருக்கான். அந்த படகோட்டிகளோட கண்ணில் தீக்கங்குகள் வந்து பறந்துட்டுருக்கு. கையில் எல்லாருமே வந்து கூர்மையான ஒரு ஆயுதத்தை வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அந்த ஆத்மா வந்து இந்த நதியை எப்படி கடந்து போகிறது அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து அப்படியே கலங்கிட்டு நிற்குமா. அப்போ அந்த படகோட்டிலிருந்து ஒருத்தர் வந்து இந்த ஆத்மா முன்னாடி வந்து நிற்பாங்களாமா. நின்று இந்த ஆத்மாவை பார்த்து அந்த நதியை காட்டி, இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? எல்லாமே வந்து கெட்டு போன ரத்தம், நோயோடு இருந்தவங்களோட மூத்திரம், அழிய போன உடம்புகள் தான் இங்கே வந்து நிறைஞ்சிருக்கு. குணப்படுத்தாமல் புண்களை விட்டு அதுலேருந்து வழிகிற சீல்கு, அந்த சீல் தான் வந்து இங்கே நிறைஞ்சிருக்கு. சகிச்சுக்கவே முடியாத துர்நாற்றம் வீசுகிற மனிதர்களோட மலம்தான் வந்து இந்த ரத்தத்துலேயும் மூத்திரத்துலேயும் வந்து கலந்து நிறைஞ்சிருக்கு இந்த நதி ஃபுல்லாக அப்படின்னு அந்த படகோட்டி வந்து சொல்கிறாங்க. இந்த நாத்தத்தை சகிச்சுக்கிறதுங்கிறது முடியாத காரியம் ஜீவனே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இங்கே நம்ம ஊரில் எப்படி நீர்வாழ் உயிரினங்கள்லாம் இருக்குது, அதே மாதிரி அந்த நதியிலையும் உயிரினங்கள்லாம் இருக்குமா. ஆனால் என்னென்னா அந்த உயிரினத்துக்கு மூக்கு இருக்காதான். எல்லாமே கொடிய ஜந்துக்கள். இந்த நதியை கடந்து தான் அந்த ஆத்மா வந்து போகணுமா. இப்படி அசிங்கம் நிறைஞ்ச இந்த வைதரணி நதியை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நீ கடந்து போகிறதுக்கு நான் கேட்குற ஒரு 4 கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மொதல் கேள்வி, நீ வந்து பசுவை தானம் கொடுத்துருக்கியா அப்படின்னு கேட்பாங்களாம். ரெண்டாவது கேள்வி, பசுவை உன் வாழ்க்கையில் என்னைக்காவது நீ பராமரிச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்களாம். மூணாவது கேள்வி, சிவராத்திரி விரதம் இருந்திருக்கியா அப்படின்னு கேட்பாங்களாம். நாலாவது கேள்வி, ஏகாதசி விரதமாவது இருந்திருக்கியா அப்படின்னு கேட்பாங்களாம். இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஏதோ போய் சொல்கிற மாதிரி கூட ஃபீல் ஆகலாம். ஆனால் வைதரணி பற்றின விஷயம் வந்து கருட புராணத்தில் மட்டும் இல்லை, பத்ம புராணம், மச்ச புராணம், வாமன புராணம், அக்னி புராணம், தேவி பாகவதம், இது எல்லாத்துலேயுமே வந்து வைதரணி பற்றின விஷயம் இருக்குது. ராமாயணத்தில் ராவணன் வந்து வைதரணி நதி மேலே புஷ்ப விமானத்தில் போனதாக வந்து ஒரு செய்தி இருக்கான். நம்ம ஹிந்து தர்மத்தில் மட்டும் இந்த விஷயம் இல்லை, சீக்கிசம்லேயும் வந்து இந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. குரு கிரந்த் சாஹிப் அப்படின்றது சீக்கியர்களோட புனிதமான மத நூல். அதுலேயும் வைதரணி பற்றின விஷயம் எப்படி நம்ம ஹிந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அதே மாதிரி தான் அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நதியை ஜப்பானில் சன்சு நதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நாம் எம்மன்னு சொல்கிற மாதிரி சைனாவில் யான்னு சொல்கிறாங்க. அந்த யானுன்ற அரசர் வந்து நரகத்தை ஆட்சி பண்ணுற அரசராம். அவருக்கு கீழே 10 அரசர் இருப்பாங்களாம். அந்த அரசரை வந்து கண்காணிக்கிறவராக இந்த யான் அப்படின்ற அரசர் வந்து டாப்பில் இருப்பாராம். இது எல்லாமே கருட புராணத்தில் சொன்ன விஷயந்தான். மாதத்துக்கு ஒரு நகரமாக ஆத்மா கடந்து வரும்போது அந்த ஒவ்வொரு நகரத்தையும் ஒவ்வொரு அரசர் ஆட்சி பண்ணுறதா நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இதே விஷயத்தை தான் வந்து வேறு வேறு கலாச்சாரத்தில் அவங்கவுங்க நம்பிக்கைக்கு தகுந்தபடி பேரை மட்டும் மாற்றி ஆனால் விஷயம் எல்லாமே வந்து ஒன்றாவே வச்சுருக்காங்க. இங்கே படகோட்டிகள் இந்த ஆத்மாட்ட கேட்ட 4 கேள்விக்கு அந்த ஆத்மா வந்து இல்லை அப்படின்னு பதில் சொல்லிருச்சு அப்படின்னா, அந்த படகோட்டி படகுல இருப்பார். கூட்டிகிட்டு வந்த இந்த யமகிங்கரர்கள் வந்து அந்த படகுல ஏறிப்பாங்க. இந்த ஆத்மா வந்து அந்த நதியில் தள்ளி விட்டுருவாங்க. அந்த படகோட்டி அந்த நதியில் படகை ரொம்ப மெதுவாக ஓட்டிகிட்டே போவார். யமகிங்கரர்கள் எதுவுமே கண்டுக்காமல் இந்த ஆத்மாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து போவாங்க. இந்த ஆத்மா அந்த கொடுமையான நாத்தம் பிடிச்ச நதியில் விழுந்து அங்கே இருக்கிற பூச்சி கண்ட கண்ட மிருகங்கள் கிட்ட கடி வாங்கி கத்திக்கிட்டு இருக்கும். இப்படி கத்தும் போது அங்கே இருக்கிற மலமும் மூத்திரமும் இந்த ஆத்மாவோட வாயுக்குள்ளே போகும். கெட்ட ரத்தமும் அங்கே இருக்கிற அந்த சீலும் சொல்ல முடியாத நாத்தத்தை வந்து கொடுக்கும். இதெல்லாம் தாங்க முடியாமல் அந்த ஆத்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மரண ஓலம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து இந்த ஆத்மா வந்து கதறுமா. இறந்தவங்க வந்து உயிரோடு இருக்கும்போது அப்படி எந்த ஒரு தானமும் கொடுக்கலையே அப்படின்னா இறந்தவங்க சார்பாக அவங்களோட மகன் வந்து இந்த கோதானம் வந்து கொடுக்கலாமா. இறந்து 11வது நாள் தானம் கொடுக்குற சடங்கு வந்து வரும். அப்போது பசுவும் கன்றும் வச்சு தானமாக கொடுக்கும்போது இறந்தவங்களோட ஆத்மா அந்த வைதரணி நதியை கடக்கும்போது எந்த விதமான சிரமமும் இல்லாமல் கடக்கணும் அப்படின்னு சங்கல்பம் பண்ணி தானம் கொடுக்கணுமா. அப்படிலாம் பண்ணால் இந்த ஆத்மா எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் வைதரணி நதியை ரொம்ப ஈஸியாக கடக்கிறதுக்கு அந்த படகோட்டி வந்து உதவி பண்ணுவாங்களாம். சரி, பண்ணாத தப்பெல்லாம் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நிறையா பணம் இருக்குது. அவங்க நிறையா தப்பு பண்ணிவிட்டு இந்த மாதிரி தானங்கள்லாம் கொடுத்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மனசில் வரும். எந்தெந்த மாதிரியான ஆத்மாக்கள்லாம் இந்த வைதரணி நதியில் தத்தளித்து மூழ்கி எந்திரிப்பாங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. அளவுக்கு அதிகமான அகங்காரத்தோடு இருக்கிற நபர்கள், எப்பவுமே தான் மேலே நிறைய பாசமும் தான் நல்லா இருக்கிறது தான் எப்பவுமே முக்கியம் நினச்ச தன்னோட அம்மா அப்பாவை வந்து அசிங்கப்படுத்துகிற நபர்கள், தன்னோட வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய முன்னேற்றத்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த குருவை வந்து அசிங்கப்படுத்துகிற நபர்கள், தன்னை உயிருக்கு உயிரை நேசித்தவங்களுக்கு துரோகம் பண்ண நபர்கள், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் தனக்கு உயிர் கொடுத்த மாதிரி ஒரு பெரிய உதவி பண்ணவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணும் நபர்கள், பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் துன்பம் கொடுத்த நபர்கள், ஒரு நல்ல திருமணத்தை வந்து தடை பண்ண நபர்கள், தான தர்மம் மாதிரி நல்ல காரியம் செய்ய போகும்போது அதை தடுத்து நிறுத்துகிற நபர்கள். என்ன நம்புங்க, நான் உங்களுக்கு கேரண்டி. இந்த மாதிரி பெரிய வாக்குறுதி கொடுத்துட்டு ஏமாத்துகிற நபர்கள், ஆன்மீக சொற்பொழிவுலாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் சம்மந்தமில்லாமல் வார்த்தையை பயன்படுத்துகிற நபர்கள், கல்யாணமான பெண் மீது தன்னோட சுயநலத்துக்காக தேவையில்லாத களங்கத்தை உண்டு பண்ணுற நபர்கள், தனக்கு வேண்டியவங்க கிட்ட மட்டும் நிறைய சலுகைகள் கொடுத்துட்டு மற்றவங்க கிட்ட தேவையில்லாமல் வெறுப்பை காட்டி கெட்டது பண்ணுற நபர்கள். பெருமாள் இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொன்று சொல்கிறாரு, தானத்தை கொடுத்துட்டு அடடா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோமோ, கொஞ்சம் கம்மியாக கூட கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி தானத்தை கொடுத்ததை நினச்சி கவலைப்படுற நபர்கள். அப்புறம் பிராமண தர்மத்தை விட்டுட்டு மது அருந்தி மாமிசம் சாப்பிட்ற நபர்கள், ஒரு நபரோட வாழ்வாதாரத்தை அதாவது தொழில் அழிக்கிற நபர்கள், பெற்றவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஈமக்கிரியை பண்ணாமல் இருக்கிற நபர்கள், ஒரு பிராணி தண்ணி குடிக்க வரும்போது அதை தண்ணி குடிக்க விடாமல் அதை விரட்டுற நபர்கள், தேவையில்லாமல் மற்றவங்க மேலே வெறுப்பு காட்டிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்கிற நபர்கள், மற்றவங்க மேலே அனாவசியமான பழி போடுற நபர்கள், நான் வச்சது தான் சட்டம், என்னை விட வேறு யார் அப்படின்ற ஒரு பெரிய அகங்காரத்தோட பாவ செயல் செய்கிறவங்க இந்த வைதரணி நதியில் வந்து கண்டிப்பாக விழுவாங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இப்போது இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தான தர்மம் பண்ணணும், நம்ம வந்து கோதானம் பண்ணணும், இந்த மாதிரியான எண்ணம்லாம் உங்களுக்கு வருமா அப்படின்றது சந்தேகம்தான். இப்படி இவ்வளோ சிரமப்பட்டு அந்த நதியை கடந்து இந்த ஆத்மா போகும்போது 7வது மாதம் பயணத்தில் அந்த ஆத்மாவுக்கு பிண்டம் கிடைக்குமா. அப்போ அந்த பிண்டத்தை சாப்பிடும்போது சுற்றி அங்கிட்டு இங்கிட்டு இருக்கிற பிசாசு வந்து என்ன பண்ணுமா, அந்த சாப்பிட்ற இருக்கிற பிண்டத்தை இது பிடிங்குமா. நம்பினவங்களை ஏமாத்தின உனக்கு இந்த பிண்டத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி பிடுங்கி இதை சாப்பிட்டுட்டு போயிருமா. ஏற்கனவே நாத்தம் பிடிச்ச நதியில் விழுந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வரும்போது ஏதோ ஆறுதலாக சாப்பிட்றதுக்கு ஒரு பிண்டம் கிடைக்கும் போது அதை சாப்பிட முடியாமல் போனதால் இந்த ஆத்மா பயங்கரமாக அழுமா. உயிரோடு இருக்கும்போது அட்லீஸ்ட் யாராவது தண்ணின்னு சொல்லி கேட்டு வரும்போது அவங்க தாகத்துக்கு சந்தோஷமாக ஒரு செம்பு தண்ணி கொடுத்துருந்தா கூட இந்த ஆத்மா பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கு தாகம் எடுக்கும்போது தேவையான இடத்துல வந்து இந்த ஆத்மாவுக்கு தண்ணி கிடைக்குமா. அது கூட பண்ணலைன்னா வழிநெடுக இந்த ஆத்மாவுக்கு வந்து தாகமும் பசியும் தான் மிஞ்சும். இறந்தவங்களுக்காக இந்த 7வது மாசிக பிண்டத்தை கொடுக்குறவங்க அந்த ஆத்மா யமலோகத்துக்கு போகிற பாதி வழியை வந்து கடந்து எவ்வளோ பக்கம் அந்த ஆத்மா வந்ததுனால இங்கே கொடுக்குறவங்க இந்த பிண்டத்தோடு சேர்த்து கொஞ்சம் அன்னதானம் போடுறது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. 8வது மாதம் பக்குவபதம் அப்படின்ற நகரத்தை அடைஞ்சு அங்கே போடுற 8வது மாசிக பிண்டத்தை இந்த ஆத்மா சாப்பிடுமா.
அதுக்கடுத்து 9வது மாதம் துக்கதம் அப்படின்ற நகரத்தில் 9வது மாதம் போடுற பிண்டத்தை சாப்பிடுது. அதுக்கடுத்து 10வது மாதம் நாதாகிராந்தம் அப்படின்ற நகரத்திலும் 11வது மாதம் அதபதம் அப்படின்ற நகரத்துலேயும் அந்த ஆத்மா கொஞ்ச நேரம் தங்கி அப்போ போடுற மாசிக பிண்டத்தை வந்து சாப்பிடுது. அதுக்கப்புறம் 12வது மாதம் சீதாபரம் அப்படின்ற நகரத்தில் தங்கி இந்த ஆத்மாவுக்கு மொதல் தவசம் வரும். அப்போ கொடுக்குற பிண்டத்தை இந்த ஆத்மா வந்து சாப்பிடுது. அதுக்கடுத்து இந்த ஆத்மா வந்து யமபுரிக்கு போகுது. அங்கே 12 பேர் இருக்காங்க. அவங்கள இந்த ஆத்மா பார்க்குது. அது என்ன அப்படின்னு நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியேவும் இந்த விஷயங்களை வந்து கேட்குறதுக்கு ஆர்வமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.